போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். தாயினும் இறங்கி இந்தமை வந்து அண்டருள் தூயவன் சரணமே சுமக்க இந்தலை வாய்து திசிய கரமல துய்த்தொல நேயமோடு அனுதினம் நினைக நெஞ்சமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான், பெற்றோர்கள், அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டோட நாடி சுற்றி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி மௌனமாக உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11625, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2056, மெய்கண்டார் ஆண்டு 802, பங்குனி திங்கள் 13ஆம் நாள், பொது ஆண்டு 2025 மார்ச் 27 வியாழக்கிழமை, 13ஆம் தேய்பிறை இரவு 10 மணி வரை, சதயம் விண்மீன் இரவு 11:15 மணி வரை, அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 1043வது திருக்குறள். தொல்வரவும் தோளும் கெடுக்கும் தொகையாக நல்வுறவு எனும் நசை. பங்குனி திங்கள் கயல் வடிவ மீன வீடு திரு பரிதி நியமம் மூன்றாம் திருமுறை. வான்முகவார்குழல் வான் நெடுங்கண்வளை தோள் மாதஞ்ச நீர்முகமாகிய பைங்களிற்றின்னுரி மேல் நிகழ்வித்து நான் முகங்காட்டி நலங்கவந்த நாதற்கிடம்போலும் வான்முக வண்டினம் பாடியாடும் பரிதின் நியமமே. வியாழக்கிழமை திரு இரும்புளையாம் ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. அன்பாலடி கொய்தொழு வீரறியீரே மின்போல் மருங்குன் மடவாளொடுமேவி இன்பாயிரும்போலை இடம் கொண்ட ஈசன் பொன்போல் சடையில் புனல் வைத்த பொருளே. அப்பூதியடிகளார், கோச்செங்க சோழ நாயனார், கற்பூர சுவாமிகள், தண்டியடிகள், சிவசாமி அடிகள், திருநாவுக்கரசு நாயனார், நரசிங்க முனைய நாயனார், ஆறுமுக அடிகளார், ராசராசன், முத்துகிருஷ்ண பிரம்மம் ஆகிய அருளாளர்களோடும் கொடிமாடச் செங்குன்றூர், கடம்பந்துறை, மேலக்கடம்பூர், திருக்கடம்பூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய செக்கு வடிவ சதயம் விண்மீன் இரண்டாம் திருமுறை. இழிபடு மின்சொலினார்கள் இருங்குழல் மேலிசைந்தேற தெளிவடு கொள்கை கலந்ததி தொழிலார் கடம்பூரில் ஒளிதரு வெண்பிறை சூடியொன்னுதலோடுடனாகி புளியதலாடை புனைந்தான் பொற்கழல் போற்றுது நாமே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமையின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதியின் மனார் புலவர். ஆதீனப்புணுவல் அவிரோத உந்தியார் 23. வேதம் பல் பக்குவம் ஓர்ந்து ஒரு வீட்டினுக்கு ஓதும் பல்லாற்றானும் உந்தீவர உண்மை கண்டார்க்கு ஏகம் முந்தீவர. பதிற்று பத்தந்தாதி. செய்வன அனைத்தும் மயல் நெறித்தாக்கம் சேர்ந்திடா வளர்கல்வி காண்போம். ஐயனின் அருளால் அயல் மொழி மோகம் அகன்றிட தனி வழி காண்போம். செய்யமேனியன் சிவன் திருக்கோயில் தீமைகள் அகன்றிடக் காண்போம். மெய்யறிவாளர் அருளிய பாடல் மறையன விளக்கம் காண்போம்.
என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல்லுருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் பெற்று உருவமைப்பு குணம் அறிவினுயர்வு கீர்த்தி உடல் வலிவு சுகம் செல்வம் ஆகிய பேறுகளைப் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமோ. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் நம்முடன் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் லோகநாதன், வணிகவியல் சுப்பிரமணியின் தங்கை பூஜா, முனிராஜின் தங்கை மணிகண்டனின் அம்மா புஷ்பா, பிரியாவின் அக்கா ஜோதி, கணிப்பொறித்துறை மனோஜ்குமார் ஆகியோரும் மணநாள் காணும் திருப்பூர் பூமாமில் பவி விக்னேஷ் அஸ்மிதா இணையர்கள், திருவண்ணாமலை சௌந்தர்யா சுரேந்திர இணையர், உதகை சுதாகரன் பார்வதி இணையர், கணிதத்துறை மகேஸ்வரி இணையர் ஆகியோரும் இந்த நலங்களை பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர்வுடையோரும் நட்புடன் திகழ்ந்து இந்நலங்களை பெற வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. திருப்பேரூரான விரவானிரினன் மேலை சிதம்பரம் மெய்த்தலம் வாழி சிறந்த பச்சை எம்மை உருப்பேராதமைந்த வட்டீச்சுரன் முதலோர் வாழி உண்மை என்பற் புலவர்கள் வானுளவு முகில்வாழி குரு பேரானந்த அருட்சாந்த லிங்கேசந்தால் கும்பிடும் மெய்த்தொண்ட நலங்கொண்டு மிக வாழி மறுபேராமறை முதல் நூல் வாழி அவை உரைசெய் நலங்கள் முற்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகும். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூராதீன சமய அமைப்புகளிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் பேரூர் ஆதீன துறவி திரு சிவசாமி சாமி அடிகள் குருபூஜை நிகழ்விலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.